சென்னையில் இன்று காலை ஒரு சில இடங்களில் திடீர் மழை பெய்ததால் வெப்பம் குறைந்து குளிர்ச்சியான சூழல் நிலவுகிறது. தமிழக பகுதிகளின் மேல்நிலை வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி காரணமாக தமிழகம் மற்றும் புதுவையில் ஒரு சில இடங்களில் பலத்த காற்றுடன் மழை பெய்யும் என்று வானிலை ஆய்வு மையம் நேற்று அறிவித்திருந்த நிலையில் சென்னையில் இன்று காலை திடீரென ஒரு சில பகுதிகளில் லேசான மழை பெய்திருக்கிறது. இது பற்றிய கூடுதல் தகவல்களோடு இணைகிறார் செய்தியாளர் ஹரிஹரன். ஹரிஹரன், சென்னையில எந்தெந்த பகுதிகளில் இன்று காலை மழை பெய்தது, விவரங்களை சொல்லலாம். மக்கள் என்ன சொல்றாங்க கோடையை தணிக்கும் விதமாக இந்த மழை பெய்தமைக்கு?
கடந்த சில வாரங்களாகவே இந்த வெப்ப அலை காரணமாக தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் வெப்பம் கடுமையாக பாதித்திருந்தது. வெயிலின் தாக்கம் அதிகரித்து மக்களை கடுமையாக வாட்டி வந்த சூழல்ல தமிழகம் முழுவதுமே கடந்த 2 நாட்களாக பல்வேறு பகுதிகளில் மழை பெய்து வரும் சூழல்ல சென்னையில நேற்று அதிகாலை லேசான மழை பெய்திருக்க நிலையில இன்றும் ஒரு சில இடங்கள்ல லேசான மழைக்கு வாய்ப்பு இருந்ததாக நம்மளால பார்க்க முடிந்தது. குறிப்பாக வானிலை ஆய்வு மையத்தை பொறுத்த வரைக்கும் தமிழக பகுதிகள் மேல் நிலவும் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி காரணமாக தமிழகம் மற்றும் புதுச்சேரியில இன்றும் ஒரு சில பகுதிகளில் மழைக்கு வாய்ப்புள்ளதாக அறிவித்திருந்தது. அதன்படி சென்னையிலும் இன்று காலை வேளையில ஒரு 8 மணி முதல் 9 மணிக்குள்ளாக சென்னையில இருக்கக்கூடிய பல்வேறு பகுதிகளில் லேசான மழை பெய்தது. குறிப்பாக இந்த கோயம்பேடு, அரும்பாக்கம், கீழ்ப்பாக்கம் இருக்கக்கூடிய பூந்தமல்லி நெடுஞ்சாலையில சில பகுதிகளில் மழை பெய்தது. அதே போன்று சூளைமேடு, கோடம்பாக்கம் உள்ளிட்ட பகுதிகளில் காற்றோடு கூடிய மழை பெய்தது. அதே போன்று அண்ணாநகர், அயனாவரம், கொளத்தூர் சுற்றுவட்ட பகுதிகளிலும் லேசான மழை பெய்தது. ஏற்கனவே அடுத்த 5 நாட்களுக்கு தமிழகத்தில் மழைக்கு வாய்ப்பு இருக்கும் என வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இந்த வெப்ப அலை காரணம் வெப்ப அலை படிப்படியாக குறையும் என்றும் அடுத்து வரும் நாட்களில் வெப்பம் குறைந்து மழைக்கான வாய்ப்பு உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அடுத்த 2 வாரத்திற்கு கூட இதே நிலை நீடிக்கலாம் என்றும் இந்த வெப்பத்தின் தாக்கம் இந்த கோடையில தற்பொழுது படிப்படியாக குறைய தொடங்கியுள்ளதால கடந்த சில நாட்களாக இந்த வெயில் கொடுமையால மக்கள் பல்வேறு இன்னலுக்கு ஆளாகி இருந்தனர். குறிப்பாக இந்த காலையில ஒரு 11 மணியிலிருந்து ஒரு மாலை ஒரு 3 மணி வரை வெளியிலேயே செல்ல முடியாத ஒரு சூழல் அளவுக்கு இந்த வெப்பம் தமிழகம் முழுவதுமே நிலவி வந்த சூழல்ல தற்பொழுது தமிழகம் முழுவதுமே ஒரு சில இடங்கள்ல மழை பெய்து வருகின்றது. குறிப்பாக இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நீலகிரி, கோவை, திருப்பூர், திண்டுக்கல், ஈரோடு, கரூர், நாமக்கல் மற்றும் சேலம் ஆகிய மாவட்டங்களிலும் கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கு. குறிப்பாக இடி மின்னலுடன் இந்த மழை இருக்கும் எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கு. இதே சூழல் அடுத்து வரும் நாட்களிலும் தொடர்ச்சியாக நீடிக்கும் பட்சத்துல வெப்பம் மேலும் குறைய வாய்ப்புள்ளதால தமிழகத்தில் இருக்கக்கூடிய மக்கள் சற்று நிம்மதி பெருமூச்சு விட்டிருக்கின்றனர் என்று சொல்லலாம்.
தகவல்களுக்கு நன்றி ஹரிஹரன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.